Hi, welcome to Rathu's Kitchen. இன்றைக்கி நான் பிரிஞ்சி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது நம்ம ரோட்டு கடையில் கிடைக்குமே அந்த பிரிஞ்சி மாதிரி நான் செய்ய போகிறேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பிரியாணி அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை காய வச்சு பட்டை, சோம்பு, பிரியாணி இலை எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியும் போட்டு அதில் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கலருக்காக கேசரி பவுட்ரு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் இதில் நம்ம மிளகாய் தூள் எதுவும் போட தேவையில்லை. அதுக்கு பதிலாக பிரியாணி மசாலாவே நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் நைட்டே ஊற வச்சு பட்டாணி எடுத்து வச்சுருந்தேன், அதை வேக வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு கேரட் இதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கேரட்டை நம்ம வேக வைக்க வேண்டாம், அது குக்கரில் ஒரு விசிலே நல்லா வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி குக்கரில் கொட்டிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு விசில் வச்சு இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் இந்த ரோட்டு கடை பிரிஞ்சி ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ரொம்ப எந்த பொருளும் ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. ஒரு விசில் வச்சு இறக்குனதுக்கப்புறம் பிரிஞ்சி எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஸ்கூலுக்கு காலைல கொடுத்து விட்றதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். குழந்தைங்க இதை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.